நம்ம விஜய் டிவியில் நானூறு எபிசோடுகளை கடந்து நல்லா போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் mahanadhi. ரசிகர்கள் எதிர்பார்க்காத நிறையா திருப்பங்களோட இப்போ போயிட்டுருக்கு. இதில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்க நடிகையை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். காவேரி ரோலில் ரொம்பவுமே யதார்த்தமாக நடிச்சிட்ருக்க இவங்களோட நிஜ பெயர் லக்ஷ்மி பிரியா. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான். ஜூலை பதினெட்டாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காங்க. அங்கே இருக்க எஸ்பிஓஏ ஸ்கூலில் தான் தன்னோட ஸ்கூல் ஸ்டடீஸை முடிச்சுட்டு அங்கேயே இருக்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங்கை படிச்சிருக்காங்க. காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம்லேயே இவங்களுக்கு மாடலிங் துறை மேலே ஒரு இன்ட்ரெஸ்டானது வந்திருக்கு. மாடலாக இவங்க ஒர்க் பண்ண ஆரம்பித்ததும் நிறையா ஷோஸில் பார்த்தீங்கன்னா இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. Miss Diva two K eighteen, I C A T Miss Meraki two K eighteen போன்றதில் பலதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் I C A T Miss Meraki two K எயிட்டீனில் இவங்க வின்னராகவும் ஆயிருக்காங்க. இதுக்கப்புறம் நடிப்பு மேலே ஆர்வம் வர ஆ ஆவனா அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமும் நீங்கா நினைவுகள் அப்படிங்கிற வெப்சீரிஸும் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்தாங்க. இதை தொடர்ந்து சில திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. கருணாகரன் யோகி பாபு நடித்த panni kutty படத்தில் இவங்க நடிச்சிருப்பாங்க. இதில் கருணாகரனோட பேராக தான் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை தொடர்ந்து trip, நம்ம சிம்பு நடித்த pathu thala படம், அதுக்கப்புறம் road போன்ற இந்த மாதிரி ஒரு சில திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இதுக்கு பிறகு தான் இவங்க சீரியலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. mahanadhi சீரியலில் காவேரி ரோலில் நடிக்க ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இவங்களுக்கு கிடச்சிது. சொல்லப்போனால் இந்த காவேரி ரோல் மூலமாக தான் இவங்க நல்லா ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது இல்லாமல் சந்திரகாண்டம் அப்படிங்கிற ஒரு சீரியலில் நடிச்சிருக்காங்க. இது ஏசியன் நெட்டில் வந்தது. ரீசெண்டாக கூட ஒரு YouTube channel golden icon award விருது நடத்தினாங்க. அதில் மோஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படிங்கிற இதில் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா விருது கிடச்சிது. அந்தளவுக்கு mahanadhi serial மூலமாக நல்ல ஒரு அங்கீகாரம் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. mahanadhi சீரியலில் காவேரி கேரக்டரை உங்களுக்கு பிடிக்குமா? இவங்களோட நடிப்பை எந்தளவுக்கு ரசித்து பார்ப்பீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே சொல்லுங்கள். சூப்பரான பெட்ஷீட் ரெண்டு தலகாணி உரையோட சேர்த்தியே வெறும் முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் தான்.